வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து மேலூர் டு அழகர் கோயில் ரோட்டில் இருக்கக்கூடிய அழகர் அவென்யூக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஃப்ளாட் சேல்ஸு, ஃப்ளாட்ஸ் எல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. ஃப்ளாட்ஸை பார்ப்போம். பிடிச்சிருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன். அழகர் அவென்யூவில் ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த மலை அடிவாரத்துலேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. மேலூர் டு அழகர் கோயில் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. நேரில் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மேலூர் டு அழகர் கோயில் ரோடு பாருங்கள். Melur to Alagar Koil main road, Melur to Alagar Koil main road. அழகாபுரின்ற கிராமம். அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸு ஒரு 150 மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த ஃப்ளாட் இருக்குது. அந்த அங்கே தெரியும் உங்களுக்கு அந்த கிராமம். அந்த அங்கே தெரியுது பஸ் ஸ்டாப்பு. லாரி ஏதோ நிற்கிது, லாரி நிற்கிது, பொக்லைன் ஏற்றி தெரியுதா? பின்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாபுரி கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் வந்துடுது, தெருக்கள் வந்துடுது இங்கிட்டு. இது 30 அடி ரோடு வந்துடுது. இதுக்கு அடுத்த ரோ வந்து அந்த 23 அடி வருது. இது 30 அடி, நல்லா அகலமான பாதை, லாரியை கொண்டாந்து திருப்பலாம். பாருங்கள், சுற்றுல பூரா காம்பவுண்ட் வால். இங்கே ஃப்ளாட்ஸ் வாங்கினோம்னா முன்னாடி நம்ம வீட்டில் வந்து ஃப்ரண்டேஜில் வந்து ஒரு செடிகள் வச்சா கூட சூப்பராக வரும். ஏன்னா சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா கழித்தறையெல்லாம் இருக்கும். அதிலெல்லாம் ஒரு மருதாணி செடி வீட்டில் வந்து ஆசைப்படுவாங்க லேடிஸ்லாம் வந்து ஒரு மருதாணி செடி வைக்கணும், ஒரு மாதுளங்கன்று வைக்கணும், ஏதாவது ஒரு ரோஸு, ஏதாவது ஒரு சின்ன சின்ன செடிகள்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் சில கழித்தறையில் சாமானியமாக வராது. ஆனால் இது செம்மண் கலந்த பூமி, சூப்பராக வருங்க, அருமையாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி இங்கே நானே குடிச்சு பார்த்தேன். தண்ணி அந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துருக்குல்ல, தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம அழகர் கோயிலில் மேலே இருக்கல ராக்காயம்மன் தீர்த்தம், அந்த டேஸ்ட் இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது தண்ணி. 60 அடி எவ்வளோ போருன்னு கேட்டு 60 அடி அப்படின்னாங்க. 60 அடிலேயே தண்ணி இருக்கா அப்படின்னு. ஆமாம் சார், 60 அடிலேயே தண்ணி வந்துருச்சு அப்படின்றாங்க. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், மண் மணல் கலந்த செம்மண் பூமிங்க இது வந்து தெரியும் உங்களுக்கு, மணல் கலந்த செம்மண் பூமி.
வீடு கட்டுறவங்க இதிலெல்லாம் வாங்கினா ஒரு 2 ஃப்ளாட்டாக வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ளாட்டில் வீடு கட்டி ஒரு ஃப்ளாட்டில் தோட்டங்கள் ஏதாவது ஒரு தென்னை மரம் இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வரும். 5 வருஷத்தில் நல்ல காய்ப்பு கிடைக்கும். இந்த பக்கத்துலலாம் தென்னை மரங்கள் தெரியும் பாருங்கள், தெரியுதா தென்னை மரங்கள்? இந்தா பாருங்களேன், மருதாணி செடி வச்சுருக்காங்க. பின்னாடி உள்ள அந்த இது பின்னாடி இந்த காம்பவுண்ட் வாலுக்கு பின்னாடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அழகாபுரி வில்லேஜ் அந்த ஸ்ட்ரீட் வந்துடுது. ஆமாம், அந்த பாருங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி. பாருங்க, மருதாணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? மருதாணி காய்களோடு இருக்கா? இந்தா மருதாணி எப்படி வந்திருக்கு பாருங்க. அது ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்குது. மருதாணி செடியெல்லாம் நல்லா வருதுன்னா என்ன அர்த்தம்? மணல் நல்லா மணல் கலந்து செம்மண் இருந்தால் மட்டும்தான் இது வந்து இது சீத்தாப்பழக்கண்டு. இதெல்லாம் மணல் கலந்து செம்மண் இருந்தால் நல்லா வரும், செடி கொடிகள் நல்லா வரும், தாவரங்கள் நல்லாயிருக்கும். இந்த வீடு இருக்குது, காம்பவுண்ட் வால் நல்லா கொண்டாந்துருக்காங்க, பவர் சப்ளை போஸ்ட்டோடு இருக்குது, எல்லாம் உள்ளேயே நல்லா இருக்குது. ஃப்ளாட் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நம்பரை பார்த்து காண்டாக்ட் பண்ணி ரேட்டு பேசிக்கங்க. இப்போ வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சாலுமே கூட இந்த தெரியுது அழகர் மலை, நேரில் இருந்து பார்க்குறப்ப, இப்போ நான் நேரில் இருந்து பார்க்குறேன், மலையினுடைய அடிவாரத்தில் தான் ஃப்ளாட் இருக்குது. பக்கத்தில் தெரியுதுங்க மலை. வீடியோவில் வந்து அந்தளவுக்கு நம்ம செல்லில் வந்து கவர் பண்ணுறது, கேமராவில் கவர் பண்ணுறது வந்து அதை அப்படியே அக்யூரஸியாகலாம் இதில் கவர் பண்ணுற அளவுக்கு இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பாருங்க மலை சூப்பராக தெரியுது. தினம் காலையில் எழுந்திரிச்சோடனே நேராக மலையை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது. அழகர் மலையை பார்க்குறது ஒரு பெரிய விஷயம். மலையே கடவுள் தான். ஆமாம், அதனால தான் பேர் வந்து பார்த்திங்கன்னா அழகு மலைன்னு நிறைய பேருக்கு பேர் வைப்பாங்க. அருமையாக இருக்குது, லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. மரங்கண்டுகள் எல்லாம் வச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த அட்மாஸ்பியரில் வீடு கட்டுறதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய குடிப்பினை, நல்லா இருக்குது. ஓகே, ஃப்ளாட்ஸ் பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து பாருங்கள். நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பக்கத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இங்கனக்குள்ளே காலேஜ் சேர்க்கணும் பிள்ளைங்களை அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்க. ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மகாத்மா ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே, CBSE. அப்புறம் சாக்ஸ் காலேஜ் இருக்குது, லதா மாதவன் காலேஜ் இருக்குது, கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நல்ல கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குது.
பக்கத்தில் ஒரு 150 மீட்டர்லேயே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது, அழகாபுரி பஸ் ஸ்டாப்பு போய்க்கலாம். ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அழகர் கோவில். அழகர் கோவில் போயிட்டோம்னா வந்து அங்கிட்டு இங்கேருந்தும் ஷேர் ஆட்டோ எப்பயும் இருக்குது, ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அங்கேருந்து அழகர் கோயிலேருந்து நமக்கு மதுரைக்கு எனி டைம் பஸ் இருக்குது. பஸ் வசதியை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த நேரமும் போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு இடம், அமைதியான இடமும் கூட. சரிங்க நண்பர்களே, பாருங்கள். ஃப்ளாட் பிடிக்கிறவங்க நேரில் வந்து பேசுங்க. நம்ம சேனல் யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.